Royapettah YMCA மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து தொழுகை நடைபெற இருக்கிறது. செந்தில், தற்போது இந்த தொழுகை நடைபெற்று முடிந்தவுடன் தவெக தலைவர் விஜய் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
தற்போதைய திட்டமிடல் படி அவர் வந்து பேச மாட்டார் என்றுதான் வந்து தெரிவித்திருந்தார்கள். அதாவது இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் ஒரு பொது நிகழ்வாக, ஒரு அரசியல் அல்லாத, அரசியல் கலக்காத நிகழ்வாகத்தான் பார்க்க வேண்டும் என்று அவர் வந்து திட்டமிட்டு அறிவுறுத்தல் வந்து வழங்கியிருந்தார் என்று தெரிவிக்கிறார்கள். அதன்படிதான் இந்த மூன்று நிகழ்வுகள், நோன்பு திறப்பு, தொழுகை, அதற்கு பிறகு உணவு வழங்குவது என்பது நிகழ்ச்சியில் வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் தான் வந்து போடப்பட்டிருந்தது. ஏனென்றால் அந்த மேடை கூட அமைக்கப்படாமல் அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் தான் வந்து இந்த நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனவே தற்போது அனைவருக்கும் உணவு வழங்கிவிட்டு அவர் வந்து புறப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பாலவேல்,
தொடர்ந்து இணைப்பிலிருங்க செந்தில் ராஜா. தற்போது Royapettah YMCA மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களினுடைய புனித நூலான திருக்குரான் விஜயனுடைய கைகளில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த திருக்குரானிலிருந்து வேதங்களை ஓதி அங்கு தொழுகை நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நோன்பு கஞ்சி அருந்தி நோன்பு திறக்கப்பட்ட நிலையில் தற்போது தொழுகை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2500 பேருக்கு முறையாக அழைப்பு அனுப்பப்பட்டு அந்த அடிப்படையில் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது நோன்பு திறப்பு நடந்து முடிந்து சிறப்பு தொழுகையில் தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் அங்கு ஈடுபட இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அசைவ விருந்து உணவு வழங்கப்பட இருக்கிறது. அதற்காக உணவு தயாரிக்கும் பணிகள் என்பது காலை முதலே நடைபெற்று வந்த நிகழ்வுகளாக இருந்தன. இந்த நிலையில் தற்போது இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நோன்பு கஞ்சி அருந்தி சரியாக 6:24 மணிக்கு அந்த நோன்பு திறப்பு நடைபெற்றது. தற்போது தொழுகை நடைபெற இருக்கிறது. அந்த சிறப்பு தொழுகையில் விஜய் உள்ளிட்ட பலரும் அங்கு ஈடுபட இருக்கிறார்கள். ஏராளமான தவெக தொண்டர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என சிறப்பு அழைப்புகளின் அடிப்படையில் அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இஸ்லாமியர்களினுடைய புனித நூலான திருக்குரான் விஜயனுடைய கைகளால் கொடுக்கப்பட்டு அங்கு தற்போது தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்படக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الفلاح.
Hello hello.
قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر.
பாய், தொழுக ஆரம்பிச்சிருச்சு.
الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين.
بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر.
الله أكبر.
الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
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 بسم الله.
الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين.
آمين. بسم الله الرحمن. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
الله أكبر.
இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் அங்கு சிறப்பு தொழுகை நடைபெற்று வருகிறது.
الله
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் களத்திலிருந்து செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில், விவரங்கள்.
பாலவேல், தொழுகை என்பது நடைபெற்று வருகிறது. 6:35 மணிக்கு அந்த தொழுகை வந்து தொடங்கும் என்று அறிவித்திருந்தார்கள். அதன்படிதான் தற்போது அந்த தொழுகை என்பது நடைபெற்று வருகிறது. ஜமாத்களோடு சேர்ந்து விஜயும் அந்த தொழுகையில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார். இதற்கு முன்பாக நோன்பு திறக்கும் நிகழ்வானது நடைபெற்றிருந்தது. அது மாலை 6:24 மணிக்கு வந்து தொடங்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன்படிதான் அந்த நோன்பு திறப்பு நடைபெற்றது. இதற்காக அரங்கத்திற்குள் பார்த்தீர்கள் என்றால் விஜய் 6:15 மணிக்கு வந்து உள்ளே வந்தார். அதற்கு பிறகு ஜமாத்களோடு அமர்ந்து அவர்களுடைய முறைப்படி அனைத்து விஷயங்களையும் வந்து பின்பற்றி அந்த நோன்பு திறப்பு நிகழ்வு வந்து நடைபெற்றது. அதற்கு பிறகு அந்த இடம் சுத்தம் செய்யப்பட்டு அதே இடத்தில் தொழுகை வந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 6:35 மணியிலிருந்து 40 மணிக்குள் அந்த தொழுகை நிகழ்வு என்பது முடியும். அதற்கான அந்த பணிகள் தான், அதற்கான அந்த நிகழ்வுகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது பாலவேல். அதற்கான காட்சிகள் தான் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
செந்தில், தற்போது தலைமை ஹாஜி உட்பட யார் யாரெல்லாம் இந்த சிறப்பு தொழுகையில் பங்கேற்றிருக்கிறார்கள்?
الله الله
பாலவேல், இந்த நிகழ்வில் வந்து கிட்டத்தட்ட பள்ளி வாசல்களில் இருந்து Royapettah மற்றும் திருவல்லிக்கேணி ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய 15 பள்ளி வாசல்களில் இருந்து ஜமாத்கள் மற்றும் இஸ்லாம் நண்பர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தலைமை காஜி வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
அதே போல இஸ்லாம் அமைப்புகளுடைய தலைவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியை சேர்ந்த அந்த தலைவர்களும் வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்ம வந்து காட்சியில் பார்க்க முடியும். விஜய் மற்றும் அவர்கள் அருகில் வந்து ஜமாத், அது மட்டும் இல்லாமல் கட்சிகளுடைய தலைவர்களும் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருப்பதை வந்து நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவு அளித்த முஸ்தபா வந்து அந்த தமிழக முஸ்லிம் லீக்குடைய அந்த கட்சி தலைவரான முஸ்தபா இருக்கிறார். அது மட்டும் பாஜக தலைவர் வந்து அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற பல்வேறு முக்கிய நபர்களும் தலைவர்களும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நோன்பு திறப்பு நிகழ்வு தொழுகையில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم.
பாலவேல்,
السلام عليكم ورحمة الله.
استغفر الله.
செந்தில், தற்போது இந்த நிகழ்வுகள் எப்போது முடிவடையும்? அதற்கு பிறகாக அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கிறாரா?
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا
நிச்சயமாக பாலவேல், இந்த தொழுகை என்பது 6:40 மணி அளவில் வந்து முடிய இருக்கிறது.
عليه. اللهم أنت السلام ومنك السلام، تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام.
இன்னும் சில நிமிடங்களில் அந்த தொழுகை என்பது முடிவடைய இருக்கிறது. இதன் மூன்றாவது கட்டமாக அந்த உணவு வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடைபெறுகிறது.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
இது வந்து இப்போ விஜய் ஒவ்வொருவரிடமும் வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த 2500 பேருக்கும் அவர் வந்து அந்த பிரியாணி உள்ளிட்ட அந்த விருந்துகள், அசைவ விருந்துகள் வந்து செய்யப்பட்டிருந்தது.
صلى الله تعالى على خير خلقه سيدنا وشفيعنا ومولانا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.
இதற்கான பணிகள் வந்து மதியம் இருந்தே வந்து நடைபெற்று வந்தன. குறிப்பாக நோன்பு கஞ்சி தயாரித்தல், அது மட்டும் இல்லாமல் பிரியாணி உருவாக்குதல், தயாரித்தல், சமைத்தல் உள்ளிட்ட பணிகள் வந்து நடைபெற்று வந்தன.
لله رب العالمين.
இந்த நிலையில்தான் அந்த அனைவருக்கும் தனித்தனியாக பார்சல் செய்யப்பட்டு ஒவ்வொருத்தரிடம் வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. தற்போது அந்த தொழுகை முடிந்திருப்பதை நாம் வந்து காட்சிகளால் வந்து பார்க்க முடிகிறது.